ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய guru சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லுவோம், guru செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம், guru பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதை guru mangala yogam அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம். இந்த guru மங்கள யோகம்னா என்ன அப்படின்னா, guru அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை, சுபமான விஷயங்களை, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கான, பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை guru பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி, பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த guru செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல, இல்லை இடத்தினால கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் இடத்த வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த guru பார்வையில செவ்வாய் வருது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 35 நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில், அதாவது guru பார்வையில செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்தில் 12 ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam என்னென்ன வேலைகளை செய்ய போகுது, என்னென்ன சுபமான விஷயங்களை செய்ய போகுது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க போகுதுதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த guru mangala yogam வேலை செய்யுமா, எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும். அதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு மங்கள யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் uthiram hastham chithirai நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் வரும். நிறைய சேஞ்சஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், எல்லாத்துலேயுமே பிரச்சனை, கை வச்சதெல்லாம் ஒரே பிரச்சனை, வேலையில் நிறைய தொந்தரவு சந்திச்சிட்டேன், வேலை இல்லாமல் ஒரு 6 மாதம் இருந்து இப்போ தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சா முடியாமல் இருக்குது, நிறைய எல்லாம் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், எல்லாம் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, எதுவும் நடக்கலை. அதே போல் நிறைய கொஞ்சம் கடன் அதிகமாகிடுச்சு. அதுமாரி ஒரு வீடு வாங்கினேன், அதில் கொஞ்சம் பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், ஒரு இடம் வாங்கினேன் பிரச்சனை மாட்டிக்கிட்டேன். இது மாதிரி பல விதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam பலவிதமான நன்மைகளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து நேரம் நல்லா இருந்தால் எல்லாம் அப்படியே வந்து கிடச்சிரும், நமக்கு எல்லாமே அதுக்கு நடக்க தானே செய்யும், நடக்கும்னா நடக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எப்போவுமே நேரம் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது அது வெற்றியாக மாறும். நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் சும்மாவே உட்காந்துருப்பேன்னா நேரம் நல்லா இருந்தால் கூட நடக்குமா கேட்டால் நடக்காது. அந்த மாதிரி விஷயங்களை நிறைய கன்னிராசி என்பது யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதுலேருந்து முதல்ல வெளில வாங்க. இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும், முயற்சிகள் தடை இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம். நீங்கள் கன்னிராசியாக இருக்கீங்க, அதுவும் முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நிறைய லாபங்களை ஈட்டக்கூடிய நேரம். பலவிதமான வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்னா கடன் தான். அந்த கடனை எதிரியை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், அந்த எதிரி தொல்லையிலேருந்து வெளியில வரக்கூடிய நேரமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam இருக்கு. அதனால அந்த விஷயத்தை நிறைய யோசிங்க. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. ஆனால் நீங்க தான் பயப்படுறீங்க. ஐயோ நம்ம இதை எடுத்தால் திருப்பி பணம் போடணுமே, பணம் கிடைக்காதே, கடன் வந்துருமே, இல்லை கடனில் மாட்டிட்டா என்ன பண்ணுறது? அந்த ரிஸ்க் எடுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட நேரத்தில் எடுத்தீங்க. ஆனால் இப்போ அந்த ரிஸ்க் எடுக்காமல் உட்காந்துருக்கீங்க, அதான் பிரச்சனையே. இப்போ அதிக வழியில் உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அப்போ நீங்கள் என்னெல்லாம் யோசிச்சு வச்சுருந்தீங்களோ, என்னெல்லாம் செய்யணும் பிளான் பண்ணீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. செலவுகள் குறையும், அதேமாதிரி லாபங்கள் அதிகமாகும். அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லாபத்தை அதிகப்படுத்துங்க. இப்போ ஒரு ப்ராடக்டை 1 ரூபாய்க்கு விற்கிறீங்க, 1.5 ரூபா அப்படின்னு சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே பார்க்கலாம். ஐயோ இது தெரியாமல் நம்ம வந்து கம்மியாகவே கொடுத்துட்டு இருந்தோமே, இவ்வளோ நாள் நஷ்டத்தை அடைஞ்சிட்டு இருந்தோமே யோசிக்கக்கூடிய ஒரு நேரம், அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரம், அதனால் பெரிய லாபங்கள் பெறக்கூடிய நேரமாகவும் இந்த கன்னிராசி என்பதுக்கு இருக்குது. அதேமாதிரி வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நேம் இருக்கும். உங்களை யாரெல்லாம் தொல்லை பண்ணாங்களோ அவங்களாம் ஓடி ஒதுங்கக்கூடிய நேரம், உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நேரம். அதன் மூலமாக சம்பள உயர்வு, அதனால் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. அந்த வேலையும் நல்ல வேலையாக இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த வேலையாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, மாறணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு ப்ரொமோஷனோட வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நல்ல இன்க்ரிமெண்ட்டோட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் தீரக்கூடிய நேரம். கணவன் மனைவி சண்டை, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, தேவையில்லாத பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கூட சண்டை போட்டிருப்பீங்க. உங்களுக்கு இருந்த பிரச்சனை இல்லை, அந்த பிரச்சனைகள்லாம் மாறி இப்போ பரவாயில்ல சார், எல்லாருக்கூடயும் அந்யோன்யமாக இருக்கேன், இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க, எல்லாரும் மூலியமாக நான் எனக்கு நிறைய உதவிகள் கிடைக்குதுன்னு சொல்லக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். உங்கள் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே உதவுவாங்க. இப்போ போன வருஷம் நீங்கள் அதே கேட்டிங்கன்னா அதெல்லாம் யாரும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அவங்க மாட்டியிருந்திருப்பாங்க. பயங்கர விரக்தியில் இருந்திருப்பீங்க. எங்கள் அம்மா எனக்கு எதுவுமே செய்யலை, கஷ்டப்படும்போது எங்கள் அப்பா என்னை திரும்பி கூட பார்க்கல, எங்கள் அண்ணன் நல்லா இருந்தான் அவன் ஒன்று கூட செய்யலை அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீர்ந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு பலவிதமான உதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம். அதை முயற்சி செய்வது சிறப்பு. அண்ணன் தானே அப்பா தானேன்னு ரொம்ப போட்டு ஈகோலாம் பார்க்காதீங்க. இப்போ அவங்ககிட்ட உதவிகள்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. அதற்கான முயற்சிகள் செய்வது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கிடைக்கக்கூடிய நேரம், ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதி கிடைக்கக்கூடிய நேரம், அதேமாதிரி இந்த யூபிஎஸ்சி, சிவில் சர்வீசஸ்ஸு, அதேமாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதி அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருமே செய்யாத சாதனைகளை செய்து முடிக்கக்கூடியதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பண வரவுகள் உண்டு. அதேமாதிரி புதிய வீடு, வண்டி வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கு உங்களுடைய குடும்பத்தார் மூலமாக உதவிகள் கிடைக்கும். உங்கள் மாமனார் மாமியாரால் உதவி கிடைக்கும். உங்கள் மச்சான் மைத்துனனால் உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக ஒரு வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதை செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராத பணம் எல்லாமே வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இப்போ நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அது வரவே இல்லை அப்படின்னா இந்த 35 நாளில் முயற்சி பண்ணினா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் க்ரோ ஆகக்கூடிய நேரம். அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் சார்ந்த தொழில், மெடிக்கல் சம்மந்தமான தொழிலில் ஒரு பெரிய லாபங்களை ஈட்டக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் கன்னிராசி என்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ காதலில் வெற்றி ஏற்பட்டு அதன் மூலமாக சந்தோஷமாக திருமணத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சி செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் வெளிநாடு வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம். நீங்கள் ஒரு இங்கே இருக்கீங்க, கம்பெனிலே வெளிநாடு அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் முயற்சி பண்ணி போனீங்கன்னா அங்கே ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வெளிநாட்டிலே இருக்கீங்கன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கன்னிராசி என்பவர்கள் வேலை போயிருக்கு லாஸ்ட் 1.5 வருஷத்தில்.
வேலையில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த வெளிநாட்டிலையுமே அந்த பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும். ஒன்று மனைவிக்கு போயிருக்கோம், இல்லை கணவருக்கு போயிருக்கோம், இல்லை ரெண்டு பேருக்குமே போய் எப்படி நம்ம வாழ்க்கையை ஓட்ட போகிறோம்னு தெரியாமலாம் யோசிச்சு பலவிதமான நைட்லாம் தூக்கமே இல்லாமல் வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம், இல்லை வேலையில் ஒரு எலிவேஷன் கிடைக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா kanni rasi அன்பர்களுக்கு இந்த guru mangala yogam ஏற்றத்தையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில மிக பலவிதமான இன்பங்களையும் சந்தோஷங்களையும் பண வரவுகளையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கையாக ஏற்பட போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா guru செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ, என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள், ஒரு கோச்சாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லக்கூடிய பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரகநிலைகள். இப்போ உங்கள் ஜாதகத்திலே குரு மங்களக்காரனோட இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும், அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற மாதிரி தசாபுத்தி ரொம்ப முக்கியம். அதில் தசாபுத்தியில் கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை, சனி தசை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் சுக்கிர தசையே பிரச்சனையை கொடுக்கும். புதன் தசையில மிகப்பெரிய கடனை கொடுத்து அதில் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்குது. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல 51 பக்கம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்கும். இதில் பலன்கள் இருக்காது. ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது, அதே மாதிரி இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித்தரோம். பிரசன்னங்களில் சோழி பிரசனம், ஜாமுக்கோள் பிரசனம், ஒரு கர்மா ஜாதகத்தில் ஒரே கடன் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துகிட்டே இருக்குது, ஏதாவது தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துகிட்டே இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம், சோழி பிரசன்னங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.